வணக்கம், Sri Tailoring World-க்கு உங்களை அன்போட வரவேற்றுக்கிறோம். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. நேற்று என்னென்ன திங்ஸ் வேணுன்றதை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி எப்படி அளவெடுக்கிறதுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு tailoring ப்ராப்பராக கற்றுக்கணுன்னா அந்த குட்டி குட்டி ட்ரெஸ்லேருந்து வரணும். இன்னர்ஸ், அப்புறம் ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸு, அப்புறம் நீங்கள் அந்த மாதிரி கட் ஜாக்கெட் இல்லாத ப்ளவுஸ் அதெல்லாம் தச்சு தான் நீங்கள் இதுக்கு வரணும். இப்போது இது அரைக்குறையாக கற்றுக்கிட்டவங்களுக்கு இது ஓகேவாக இருக்கும். ஃபஸ்ட்டு சிம்பிளாக பார்ப்போம். அப்புறம் உங்களுக்கு எந்த மெஷர்மெண்ட்டில் என்ன அளவு வேணும்னு கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்டாக போடுறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ப்ளவுஸ் அளவெடுக்கணும்னா நமக்கு என்ன வேணும்னா அகலம் வேணும். நான் குட்டி குட்டியாக எல்லா அளவையும் எடுக்காமல் ஒரு அகலத்தை வச்சு ஜாக்கெட் எப்படி நீட்டாக கற்றுக்கிறதுன்றதை பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஜாக்கெட்டோட அகலத்தை கண்டுபிடிக்கிறோம். இந்த அகலத்தை மட்டும் வச்சு நீங்கள் இந்த ப்ளவுஸை தைக்கிறீங்க. ஃபஸ்ட்டு அகலத்தை பார்ப்போம். அகலத்தை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த எண்டு வெட்டு துணியிலேருந்து இந்த எண்டு வெட்டு துணி பேக் சைடு முதுகு சைடு எடுத்துக்கோங்க. இந்த எட்ஜ்லேருந்து இந்த எட்ஜ் எடுத்துக்கோங்க. எல்லாரும் அவங்கவுங்க அளவு ஜாக்கெட்லேயே பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த அளவு புரியும். இந்த எட்ஜ்லேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஜாக்கெட்டுக்கு துணின்றதை இதில் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரண்ட் பார்ட்டு வேணாம், பேக் பார்ட்டை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த எட்ஜ்லேருந்து அப்படியே எடுத்துட்டு வாங்க. நேராக வந்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு. இதோட இந்த டாட்டுக்கு ஒரு இன்ச்சு, இந்த டாட்டுக்கு ஒரு இன்ச்சு, மொத்தம் இருபத்தி நாலு. இருபத்தி நாலு இருபத்தி நாலுன்றது அவங்க பேக் சைடு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதே தான் ஃப்ரண்ட் சைடுக்கும் வரும் இருபத்தி நாலு. இந்த இருபத்தி நாலுன்றது நம்ம வந்து அந்த ஃபோர் பை ஒன் ஃபார்முலாலாம் சொன்னேன்னா இப்போ உங்களுக்கு புரியாது. நான் அதெல்லாம் நீங்கள் இதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு ஈஸியாக பிகினர்ஸோட சிறப்பு சேனல் நம்ம சேனல். அதனால் பிகினர்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக எப்படி புரியுமோ அந்த மாதிரி சொல்கிறேன். இருபத்தி நாலுன்றது நம்மளோட அந்த பாதி அகலம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் பாதி இருபத்தி நாலில் பாதி பாதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு. இந்த பன்னெண்டை வச்சு இந்த ஜாக்கெட்டை எப்படி ஈஸியாக மெஷர் பண்ணலான்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இது இது மாதிரி தான் நம்ம கிளாத்தை ரெடி பண்ணிக்குவோம். அகலத்தை எடுத்துட்டோம். அடுத்து உயரத்தை எடுத்துக்குவோம். இந்த அகலமும் உயரமும் மட்டும்தான் நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு ரொம்ப முக்கியம். அதை வச்சு சிம்பிளாக நீங்கள் இதை கற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குட்டி குட்டி நோட்ஸ் எல்லாம் நீங்களே கற்றுக்குவீங்க. அதுக்கு ப்ராப்பராக ட்ரைனர் வேணும்னு அவசியம் இல்லை. நாங்கள்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கற்றுக்கிட்டோம். எங்களுக்கு குத்து மதிப்பாக சொல்லி கொடுத்தாங்க. நாங்களே தான் அனுபவப்பட்டு கற்றுக்கிட்டோம். அந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே வந்துடும். இப்போ இதில் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நல்ல பக்கம் எடுத்துக்கோங்க.
எடுத்து இப்படி பேக் சைடு எடுத்துக்கோங்க. ஷோல்டர் ஜாயின்லேருந்து கரெக்டாக பதினாறு இன்ச் இருக்குது. இதுதான் ஹைட்டு. பதினாறு இன்ச் உயரத்தையும் அகலத்தையும் மாற்றக்கூடாது. மற்றபடி உள்ளெல்லாம் குட்டி குட்டியாக குறைஞ்சாலோ கூடுனாலோ ஒன்றும் ஆகாது. அகலத்தை வச்சு எவ்வளோ சிம்பிளாக நம்ம கற்றுக்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கிளாத்தை ரெடி பண்ணிடணும். இதோட டோட்டல் அகலம் பன்னெண்டு இன்ச் இருக்கணும். டோட்டல் உயரம் பதினாறு இன்ச் இருக்கணும். இதுலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுக்க போகிறது கழுத்தோட அகலம். இது முன்கழுத்தோட இறக்கம், அதுலேயே பேக் சைடு பின் கழுத்தோட இறக்கம் எடுத்துருவோம். இது நம்மளோட ஆம்கோல் சைடு. இது நம்ம இதெல்லாம் குறிக்க போகிறோம். இந்த பன்னெண்டில் பாதி, பன்னெண்டில் பாதி உங்களுக்கு ஆறு. இந்த ஆறை நெக்கோட அகலத்துக்கும் ஷோல்டரோட அகலத்துக்கும் பிரிக்கிறோம். மூணு, இதுவும் மூணு. அடுத்தது நம்ம ஆம்கோல் இறக்கம். இந்த மூணு மூணு ஆறு இன்ச்சு போக மிச்சம் ஆறு இன்ச்சு இருக்கிறத அப்படியே நம்ம விட்டுறலாம். அது வந்து ஆம்கோலுக்கு போயிடும். நம்ம ஆம்கோலுக்கு எப்பயுமே இந்த ஷோல்டரும் அகலத்தில் வந்து ஷோல்டரையும் கழுத்தோட அகலத்தையும் தான் எடுப்போம். இந்த மிச்சம் இருக்கிறத அப்படியே ஆம்கோலுக்கு விட்டுறலாம். ஆம்கோல் இறக்கம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா அதே ஆறு. அதுக்கு அடுத்தது ஃப்ரண்ட் நெக் இறக்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதே ஆறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து இங்கே ஒரு அளவு எடுப்போம். திரும்ப இங்கேருந்து இந்த லென்த்லேருந்து இந்த லென்த்துக்கு ஒரு அளவு எடுப்போம். அதெல்லாம் நம்ம எடுக்காமல் அப்படியே நம்ம அந்த ஜஸ்ட் இறக்கத்தை வச்சு அடுத்ததை பார்த்துக்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருக்க எல்லாமே இந்த அகலம்தான். அகலத்தோட பாதி ஆறு, அந்த பாதியில் மூணு ப்ளஸ் மூணு ஆறு வச்சுட்டோம். ஷோல்டருக்கும் நெக்குக்கும் ஆம்கோல் இறக்கத்தையும் ஆறு வச்சுட்டோம். இதை கட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். இப்போ அடுத்தது ஜஸ்ட் இறக்கம் பார்க்குறோம். ஜஸ்ட் இறக்கம் எடுக்கும்போது என்ன பண்ணணும்னா, இந்த ஐயூக் பட்டியில் நம்ம வீக்கட் வச்சு மாட்டுறோம் இல்லையா, இந்த பக்கத்தை பார்க்கக்கூடாது. இந்த சைடில் தான் எப்பயுமே அளவு எடுக்கணும். இந்த சைடு எடுக்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். இது ஐயூக் பட்டி, அதாவது உள்பட்டின்னு சொல்லுவோம். உள் உள்பக்கம் போகும்போது நம்ம புடவை கட்டும்போது உள்பக்கம் போகிறது உள்பட்டி. அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். வெளி சைடு வர்றது வெளிப்பட்டி. ஓகே, நம்ம இந்த மாதிரி ஷோல்டருக்கு பக்கத்தில் டேப்பை வச்சுக்கிறோம். வச்சுட்டு நேராக நம்ம இங்கே ஒரு அடியில் ஒரு டாட் பிடிச்சிருப்போம். அந்த டாட்டோட எட்ஜுக்கு வாங்க. நேராக இப்படி எடுக்கக்கூடாது. இந்த கட் வரைக்கும் இப்படி நேராக எடுத்தீங்கன்னா இந்த லூஸோட அளவு நமக்கு தெரியாமல் போயிடும், ஜஸ்டோட அளவு. அதனால நேராக இங்கே வரோம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் கட்லேருந்து கரெக்டாக டேப் எடுத்தீங்கன்னா பத்து, அந்த பத்துலேருந்து கீழே எடுத்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு கரெக்டாக பதிமூணு. பத்து எப்போவுமே இங்கே வந்தால் இந்த மூணு இன்ச்சு டாட் இருக்கும் நமக்கு. பதிமூணு இன்ச்சு நம்மளோட ஜஸ்ட் இறக்கம் வந்துட்டு பதிமூணு இன்ச்சு. அந்த ஜஸ்ட் இறக்கம் எந்த இடத்துல வரும்னா இந்த இடத்துல வரும். நீங்கள் சென்டராக எடுத்தீங்கன்னா அந்த கப் ஷேப் வந்து கொஞ்சம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சென்டராக எடுக்காதீங்க. நம்ம கழுத்து அகலத்துலேருந்து பக்கத்தில் டேப்பை வச்சிங்கன்னா நேர் கரெக்டாக வரும். இதுலேருந்து இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ எடுக்கும்போது இந்த இடத்துல நம்ம பதிமூணு இன்ச்சை எடுத்துடுறோம். நம்ம வெட்டும்போது தையலுக்கு விட்டுக்கலாம். இப்போ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக அளவு வச்சு இப்போ இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு, இதோட லென்த்து ஒரு ரெண்டு இன்ச்சு, இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு. இந்த ரெண்டு இன்ச்லேருந்து அப்படியே நேராக மிட் பாயிண்ட் இங்கே வாங்க. இங்கேருந்து நேராக மிட் பாயிண்ட் இங்கே போயிடுங்க. இதை இப்படி ஆர்ச்சாக போட்டிங்கன்னா கப் ஷேப் படிமானமாக வரும். அப்படி கரெக்டாக கோடு ஸ்கேலை வச்சு போட்டிங்கன்னா கப் ஷேப் கொஞ்சம் எடுப்பாக வரும். அவ்வளோதான். இதை நிறந்து இங்கே ஒரு டாட் பிடிச்சிக்கிறோம் நடு சென்டரில். இதுலேருந்து இங்கிட்ட ஒரு டாட் பிடிச்சிக்கிறோம். இது மூணு இன்ச்சு. இது ரெண்டையும் சேர்த்து பிடிக்கிறச்ச இங்கே வரும் மூணாவது டாட்டு. மூணாவது டாட்டுக்கு எப்பயுமே அளவில்லை. அதெல்லாம் நம்ம வெட்டி தைக்கும்போது சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம வெறும் அகலத்தை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஜஸ்ட் இறக்கத்தை எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். இந்த ஜஸ்ட் இறக்கத்தையும் அகலத்தை வச்சே நம்ம மெஷர் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா அகலம் பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று கூட்டிக்கோங்க. ஒன்று கூட்டிங்கன்னா பதிமூணு. இந்த பதிமூணு வந்துடும். இந்த ப்ளஸ் ஒன்று நம்ம அகலத்தோட ப்ளஸ் ஒன்று சேர்த்ததில் வந்தது. நீங்கள் மறுபடியும் எப்படி அளவெல்லாம் இந்த அளவு இந்த அளவெல்லாம் நான் கரெக்டாக மைன்யூட்டாக எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் கணக்கு பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எப்படி பார்க்கலான்னா இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோலோட இறக்கத்தை ஆறு இன்ச் வருதா? ஆம்கோலோட இறக்கம் ஆறு இன்ச்சு. இந்த ஆம்கோல் இறக்கம் ஆறு இன்ச்சு. இதுலேருந்து எப்படி நான் உங்களுக்கு வந்து இது குத்து மதிப்பாக சொல்லலை அப்படின்னு கரெக்டாக நிரூபித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதுலேருந்து ஆம்கோல்லேருந்து இந்த டோட்டல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். டோட்டல் ஹைட்டு பத்து இன்ச் இருக்குது. நம்ம உயரம் வந்து எவ்வளோ எடுத்தோம்? உயரம் வந்து பதினாறு. இந்த பதினாறுலேருந்து ஆம்கோலுக்கு மிச்சம் இருக்கிற துணியை, ஆம்கோல்ன்றது நம்ம இந்த கை விடுற ஹோல், அது அதுலேருந்து மிச்சம் இருக்கிற அந்த பத்து இன்ச்சை லெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஆறு இன்ச்சு வந்துடும். அந்த பதினாறு மைனஸ் பத்து ஆறு இன்ச்சு ஆம்கோல் ஹைட்டு வந்துடும். இதை டோட்டலாக கழித்து பார்த்தீங்கன்னாலும் கரெக்டாக வரும். அந்த அகலத்தோட பாதி தான் நமக்கு அது மெஷராக வரும். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டோட்டல் ஹைட்லேருந்து இந்த ஹைட்டை எடு, இந்த உள்பட்டி ஹைட்டை அப்படியே எடுங்க.
இதையும் கழிச்சிட்டிங்கன்னா அதே ஆறு இன்ச்சு வந்துடும் நமக்கு. அவ்வளோதான் நம்ம ஹைட்டு மெஷர் பார்க்குறது. உங்களுக்கு கரெக்டாக அளவு ஜாக்கெட்டை வச்சு எனக்கு அப்படியே அளவெடுத்து கற்றுக் கொடுங்கன்னீங்கன்னா அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லித்தரேன். நீங்கள் ஃபஸ்ட்டு இதை அப்படியே பாருங்கள். அடுத்து நம்ம cutting வீடியோ பார்ப்போம். இதை அப்படியே நம்ம நீங்கள் இதை அப்படியே இதையே ஃபாலோ பண்ணுங்கள். இதில் இடையில எதையும் மாற்றாதீங்க. தச்சு பாருங்கள் உங்களோட அளவில். இப்போ பன்னெண்டு இன்ச்சுன்றது என்னோட அகலம். நான் என்னோட அளவு ப்ளவுஸ் அளவு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஒன்பதும் வரலாம், கொஞ்சம் பத்தும் வரலாம், பதினொன்றும் வரலாம். அப்படி வந்தால் அதே சரிபாதியை அப்படியே மெஷர் பண்ணி இதே டிராயிங் ஷேப்பில் போடுங்க. போடும்போது கரெக்டாக வரும். நீங்கள் வரலன்னா என்கிட்ட கேளுங்க, நோ ப்ராப்ளம். சந்தோஷமாக தைங்க, நல்லா வரும். cutting வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you.